செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலனை சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் சிறுவாபுரியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அண்டர்பதி குடியேற என்று தொடங்குகின்ற அருமையான 16 வரி பாடல். இந்த பாடல் பாடி வந்தால் சொந்தமாக வீடு அமையும் என்று சான்றோர்கள் உறுதிபட கூறுகிறார்கள். நாமும் வெற்றி வடிவேலனுக்கு வேல் போட்டு சொந்த வீடு அமைய வேண்டிக் கொள்வோம். சந்தம். தந்த தன தன தான தந்த தன தன தான தந்த தன தன தான தன தான. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமால அண்டர் மன மகிழ் மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமால அண்டர் மன மகிழ் மீற அருளாலே. அந்தரியோடுடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரியோடுடனாடும் சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் அஞ்சினனும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண.
மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் முருகா, மைந்து மயில் உடனாடி வரவேணும். மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. புண்டரிக விழியாள அன்பர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா. தண்டரல மணி மார்ப செம்பொன்னெழில் சொறி ரூப தண்டரல மணி மார்ப செம்பொன் எழில் செறி ரூப தண்டமிழின் மிகு நேய முருகேசா. தண்டரல மணி மார்ப செம்பொன்னெழில் செறி ரூப தண்டமிழின் மிகு நேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தன்னில் மேவு பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தன்னில் மேவு பெருமாளே. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண.
மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் முருகா, மைந்து மயில் உடனாடி வரவேணும். சந்ததமும் அடியார்கள் சிந்தையது கொடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே, தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.